இதில் பாருங்கள், ஏற்கனவே ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம மாதுளம்பழம் ஜூஸ் போட்டுக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்தது மாதுளம்பழம் போட்டுக்கலாம். மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி பாருங்க. சூப்பர் மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வரகு ரெடிமிக்ஸ் தோசை மிக்ஸில் செஞ்சதுங்க. சூப்பராக வருது தோசை. ஈஸியாக திருப்புறத்துக்கு வருது பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ வந்து ராகி சேமியா ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். தேங்காய் பாலுக்கு தேங்காய் அரைச்சிக்கிட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இது மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாயிரும். தேவையான அளவு எடுத்துட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. தேவைக்கு அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மேலே தூவிக்கலாம். நல்லா ஆறிடணும். இது தேங்காய் பால் எடுத்து இல்லைங்களா, அதை வந்து இது மேலே சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால், ராகி சேமியா, நாட்டு சர்க்கரை சேர்த்துனது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you to all. Take care. Bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் கொஞ்சம் காரத்துக்காக கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா சேர்த்து தாளிச்சிக்கலாம். ராகி சேமியா. தேங்காய் பாலில் ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் போட்டு அரைச்சிங்கன்னா இது மாதிரி ஹெல்த்தியான ரோஸ் மில்க் மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலில் பீட்ரூட் சேர்த்து ரோஸ் மில்க், கோகோனட் மில்க். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, இது மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.